சில கதைகள் மனதை நெகிழ வைக்கும், சில கதைகள் நம் வாழ்வை மாற்றும். அனைவருக்கும் வணக்கம். இது En Manathin Osai கதைகள். இன்று நாம் பார்க்க போவது அப்படி ஒரு மனதை உருக்கும் கதை.
மண்ணின் மகள் மாயாவின் போராட்டம்.
தென்னிந்தியாவின் தொலைவான மலைப்பகுதி கடிமலை. இங்கு இன்னும் சில பழங்குடியினர் இனங்கள் வாழ்கின்றனர். அங்கிருப்பவர்கள் அரிவர் இன மக்கள். பழங்குடி வாழ்க்கை வாழ்கிறவர்கள். அவர்களின் வாழ்வாதாரம் வேட்டையாடுவது, வேளாண்மை செய்வது, காட்டுப்பழம் பறிப்பது என மழைநீர் நம்பியே இருந்தது. அந்த ஊரில் மின் இணைப்பு இல்லை, மருத்துவ வசதி இல்லை, பள்ளிக்கூடம் இல்லை. அந்த இனத்துக்குள் ஒரே ஒரு குடும்பம் இருந்தது. அது கண்ணன் சாந்தி குடும்பம். அன்று ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருந்தது. மழையின் மேல் விழுந்த பனித்துளியில் நனைந்த மண் வாசனை. அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தாள். அவள் பெயர் மாயா. அன்று குடிசை வழியாக ஒரு ஒளி விழுந்தது. அந்த ஒளிதான் மாயாவின் விதி என்று யாருக்கும் தெரியவில்லை. மாயாவின் அம்மா சாந்தி, அப்பா கண்ணன். அவர்கள் வறுமையிலும் பாசத்தோடும் வாழ்ந்தவர்கள். மாயா சிறுவயதிலேயே வித்தியாசமாக இருந்தாள். எல்லா விஷயத்தையும் கேள்வி கேட்பவளாக இருந்தாள். ஒரு நாள் தன் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை. அப்போது அங்குள்ள மருத்துவச்சி வந்து வைத்தியம் பார்த்தார். மாயா கேட்டாள், அம்மா இவங்க யாரு, இங்க என்ன பண்றாங்க என்று. உடம்பு சரியில்லைனா மருந்து கொடுப்பாங்க, இவங்க டாக்டர் மாதிரி. டாக்டரா, அவங்க யாருமா என கேள்வி கேட்டாள். அவங்க பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சவங்க, இங்கிலீஷில் பேசுவாங்க என அம்மா கூற, அதற்கு மாயா, அம்மா ஏன் நம்ம ஊருக்கு டாக்டர் வரமாட்டாங்களா, நம்ம ஊர் மக்கள் மருத்துவர்கிட்ட போக முடியாதா என்று கேட்டாள். அதற்கு அம்மா, மாயா நம்ம மாதிரி மக்கள் இருப்பது யாருக்கும் தெரியாது என்றார். அவளது இனத்துக்கு கல்வி என்பது ஒரு கனவாகவே இருந்தது. மாயாவுக்கு 8 வயது இருக்கும். ஒரு NGO குழு அந்த மலைக்கு சென்று 3ஆம் வகுப்பு வரை பள்ளி தொடங்கினார்கள். ஆசிரியர் ஒருவர், குழந்தைகள் மொத்தம் 10 பேர்தான் இருந்தனர். ஆனா அந்த குழந்தைகளில் 9 பேர் ஒரு மாதத்திலேயே பள்ளியை விட்டு சென்றார்கள். அதன் பிறகு அந்த பள்ளிக்கு போன ஒரே பெண் மாயா மட்டும்தான். வீட்டில் பசியும் வேலைக்கான அழுத்தத்தின் பேரில் மற்ற குழந்தைகள் வீட்டிலேயே இருந்தார்கள். மாயா மட்டும் ஒவ்வொரு நாளும் மழையிலும் கல்லிலும் பாதங்கள் காயத்தோடும் பள்ளி சென்று வந்தாள். மாஸ்டர் அவளை பார்த்து சொன்னார், மாயா நீதான் இந்த ஊர் நம்பிக்கை என்று. அவள் சிரித்தாள். அப்போ எனக்கு படிக்கணும் மாஸ்டர் என்று கூறினாள். அவள் கேட்ட முதல் கேள்வி, மாஸ்டர், நம்ம ஊருக்கு டாக்டர் எப்போ வருவார்? அந்த கேள்வி மாஸ்டரை மிரளச் செய்தது. அருகில் இருந்த அவள் தந்தை சிரித்தார். பழங்குடியினருக்கு அந்த காலத்தில் படிப்பு தேவையில்லை என்ற மூடநம்பிக்கை இருந்தது. பெண்களுக்கு படிப்பு தேவையில்லை, இது மலைப்பெண்ணின் வேலை இல்ல, பெண் பிள்ளைங்க வீட்டு வேலை செஞ்சு வீட்டில தான் இருக்கணும் என்று அவளது அப்பா அடிக்கடி சொல்வார். ஆனா அம்மா சாந்தி அவளது கணவனிடம் சொன்னாள், அவளை நிறுத்தாதீங்க, அவள் வேற மாதிரி பொண்ணு என்று மகளுக்கு எப்போவுமே ஆதரவாக இருந்தாள். அந்த குடியிருப்பில் மற்றொரு குடும்பம் இருந்தது. சேகர் என்பவன். அவன் மாயாவின் நண்பன். இருவரும் மலைகளில் விளையாடுவார்கள், நதிக்கரையில் மீன் பிடிப்பார்கள். சேகரின் குடும்பம் பழங்குடி வழக்கத்தில் மிக கடுமையானவர்கள். அவர்களின் வீட்டில் ஒரு பழக்கம் இருந்தது. பெண்கள் 10-12 வயதிலேயே திருமணம் செய்துவிடுவார்கள். மாயாவுக்கு அது புரியவில்லை. மாயாவுக்கு 9 வயது. சேகரின் அக்கா மலர்விழிக்கு 10 வயது இருக்கும். சேகர், உங்க அக்கா இன்னும் பொம்மையா விளையாடுறா, அவளை கல்யாணம் நிச்சயம் பண்றாங்கன்னு கேட்டேன். அதற்கு சேகர் சிரித்தான். அது நம்ம வழக்கம் மாயா, பெரியவங்க என்ன செஞ்சாலும் சரியாதான் இருக்கும் என்றான். அதற்கு மாயா சொன்னாள், நான் இப்படி யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், வழக்கம் தவறா இருந்தா அதையும் மாற்றணும் என்று கூறினாள். மலர்விழிக்கு பழங்குடி மரபுப்படி சிறு வயதிலேயே 25 வயது ஆணுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். மகளுக்கு கல்யாணம் செய்து பார்க்கணும், இதுதான் நம் மரபு என்று சொன்னார்கள். அவளுக்கு பள்ளி கனவு எதுவும் இல்லை, குழந்தைத்தனம் மட்டுமே இருந்தது. மாயா அந்த திருமணத்தை பார்த்தபோது அவள் மனம் நொந்தது. அவள் அம்மாவிடம் கேட்டாள், அம்மா, அவங்க சந்தோஷமா விளையாடுற நேரத்துல கல்யாணம் எதுக்கு பண்றாங்க? அது நம்ம ஊர் பழக்கம் மாயா, அதுக்கு நீ எதுவும் செய்ய முடியாது என அம்மா சொல்ல, ஆனால் மாயா மனதில் உறுதி எடுத்தாள், ஒரு நாள் இதை நான் நிறுத்துவேன் என்று. ஒரு வருடம் கழித்து ஒரு நாள் இரவு பலத்த மழை பெய்தது. அந்த ஊரில் ஒரே அலறல் சத்தம். மலர்விழி பிரசவ வேதனையில் துடித்தாள். மருத்துவமனை மலைக்கு கீழே 30 கிலோமீட்டர் தூரம் இருந்தது. வண்டி கிடைக்கவில்லை. யாராலும் உதவ முடியவில்லை. மலர்விழி சுவாசம் விட முடியாமல் துடித்தாள். மாயாவின் கண்ணின் முன்னே மலர்விழி பிரசவ வேதனையில் உயிரிழந்தாள். அந்த நாள் மாயா கண்ணீர் வடித்தாள். அவளது மனதில் ஒரு சத்தம் எழுந்தது. அந்த சத்தம் மாயாவின் உள்ளத்தில் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. அவள் ராத்திரி அம்மாவிடம் சொன்னாள், இனி இன்னொரு மலர்விழி மரிக்கக் கூடாது.
அம்மா இதை நான் மன்னிக்க மாட்டேன். நம்ம ஊர் பெண்களுக்கு இப்படி ஒரு மரணம் வரக்கூடாது என்று. அதுதான் அவளது வாழ்க்கையின் தீப்பொறி ஆனது. மாயா வளர்ந்தாள். அவள் 10 வயதில் இருந்து படிப்புக்காக போராடினாள். பள்ளி முடிந்து தாலுகா நகரத்தில் மேல்நிலைப் பள்ளிக்குச் செல்ல ஆசைப்பட்டாள். ஆனா அதற்காக மலையை விட்டு கீழே போகணும். மலைப் பெண்ணு கீழே போகணுமா? மக்கள் என்ன சொல்லுவாங்க? படிச்சு என்ன செய்யப் போற? வீடு வயல்தான் உன் இடம் என அப்பா சொன்னார். அவங்க என்ன சொல்லினாலும் சொல்லட்டும் அப்பா, நான் படிக்கணும் என்றாள் மாயா. அதுக்கு பணத்துக்கு எங்க போக? நீ வீட்ல இருந்தா போதும் என அப்பா சொன்னார். மாயா அழுதாள். அவள் சில நாட்கள் உணவு உண்ணவில்லை. அம்மா சாந்தி அவளுக்கு ஆதரவு தந்தாள். போ, படி, உன் பாதை வேற மாதிரி இருக்கும். அந்த தைரியத்தால் இறுதியில் அப்பா ஒப்புக் கொண்டார். அவள் நகரத்துக்குச் சென்று கவர்மெண்ட் ஹாஸ்டல் சேர்ந்தாள். அவள் கையில் ஒரு பை, மனதில் ஒரு கனவுடன் இருந்தாள். அவள் பாதம் காலணி இல்லாமல் 2 நாள் உணவு இல்லாமல் பள்ளிக்கு சென்றாள். அவள் மழையில் நனைந்தாலும் காய்ச்சலால் அவதிப்பட்டாலும் பள்ளி விடாமல் போவாள். அவளது ஆசிரியர் சொன்னார், மாயா, நீ மாறினா உன் இனமே மாறும் என்று. நகரத்தில் படிக்கும் மாணவர்கள் அவளைக் கண்டு சிரித்தார்கள், மலைக்காரி வந்தாச்சு என்று. அவள் மற்ற மாணவர்களை விட வேறுபட்டவள். மொழி சரியாக பேசத் தெரியாது. நகரம் அவளுக்கு புதிதாக இருந்தது. காலணி இல்லாமல், பழைய புடவை, பழங்குடி முகம். மாணவர்கள் சிரித்தார்கள். ஆனா அவள் அமைதியாக நின்றாள். படிப்புதான் அவளுக்கு வழி என்பதை அவள் நம்பினாள். அவள் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று +2 முடித்தாள். அவள் கனவு நர்ஸ் ஆகணும். அவள் இனத்துக்கு மருத்துவர் கிடைக்கவில்லை என்றால் அவளே நர்ஸ் ஆக வேண்டும் என்ற முடிவு. அவள் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தாள். ஆனால் கட்டணம், புத்தகம், உணவு ஒன்றுக்கும் பணமில்லை. அவள் விடுதியில் தங்காமல் ஒரு கோவிலில் தங்கி படித்தாள். அவள் இரவில் வேளாண் வேலைக்கு சென்று பகலில் படித்தாள். பல நேரம் சோம்பல், பசி, கண்ணீர். ஆனால் மனம் உடையவில்லை. ஒரு நாள் அவள் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைக்கு சென்றாள். அங்கே ஒரு மருத்துவர் கேட்டார், மாயா, நீ யார் என்று. அவள் சொன்னாள், நான் மலை இனத்துல இருந்து வந்தவள் மேடம். ஒரு நாள் நான் உங்கள மாதிரி நர்ஸ் ஆகணும் என்று. அவள் சிரித்து அவளுக்கு உதவி செய்தார். அந்த மருத்துவர் பெயர் டாக்டர் அனுராதா. அவள் வாழ்க்கையில் வெளிச்சமாக ஆனவர். மாயா கல்லூரி முடிக்கப் போகும் நேரம் அவள் அப்பா சொன்னார், நம்ம இனத்தில் ஒரு பையன் பார்த்து இருக்கோம்.
சீக்கிரம் உனக்கு கல்யாணம் நடக்கணும். நீ வளர்ந்துட்ட மாயா என்று. அதற்கு அவள் மறுத்தாள். அப்பா, எனக்கு கல்யாணம் இப்போ வேணாம். நம்ம இனத்துக்கு ஒரு மருத்துவமனை கட்டணும். அதுதான் என் கனவு. மாப்ள சேகர்தான்மா. உன்னோட கல்யாணம் சேகரோட நடக்கணும். மாயா அதிர்ச்சி அடைந்தாள். சேகர் அவளுக்கு சிறுவயது நண்பன். ஆனால் அவள் விரும்பியது சேவை, வேலை, கல்வி. அவள் சொன்னாள், அப்பா, கல்யாணம் இப்போ என் கனவுக்கு தடையாக இருக்கும். அப்பா கோபம் கொண்டார். பெண் என்றால் குடும்பம்தான் முதலில் என்று கூற, அவள் சொன்னாள், இல்லை அப்பா, பெண் என்றால் சமூகத்தையும் மாற்ற முடியும் என்று. அவள் திருமணத்தை மறுத்தாள். சேகர் அமைதியாக அவளை ஆதரித்தான். ஆனால் அவனும் குடும்பத்தின் அழுத்தத்தில் சிக்கினான். ஆனா சொந்தங்கள் கோபமடைந்தனர். மாயா சற்றே யோசித்தாள். சேகர் நல்லவன். ஆனால் அவன் பழைய மரபில் நம்பிக்கை வைக்கும் மனிதன். மாயா சொன்னாள், என் வாழ்க்கை இன்னும் முடியல அப்பா. நான் நம் இனத்துக்காக வேலை செய்யணும். ஆனா குடும்பமும் சொந்தங்களும் அழுத்தம் கொடுத்தனர். அவள் மனதில் திருமணம் என்றால் சுதந்திரம் போகும் என்ற பயம் இருந்தது. அவள் கல்யாணம் செய்ய மறுத்ததால் சொந்தங்கள் அவளை புறக்கணித்தனர். மாயா தப்பாகிவிட்டாள் என்று அனைவரும் பேசினார்கள். அவளது ஊரில் இன்னும் மருத்துவ வசதி இல்லை. அவள் அரசு அலுவலகம், அதிகாரிகள், தன்னார்வ அமைப்புகள் எல்லா இடத்திலும் உதவி கேட்டாள். மாயா நர்சிங் முடித்த சமயம் அவள் இனத்துக்கு அரசு ஒதுக்கீடு வந்தது. சுகாதார மையம் கட்டணும் என்று. ஆனா அதிகாரிகள் அதை சரியாக பயன்படுத்தாமல் பணத்தை எடுத்துக்கொண்டு ஊழல் செய்தனர். இதைப்பற்றி கேள்விப்பட்ட மாயா அதை கண்டித்தாள். ஆனால் சரியான அனுமதி ஆவணம் இல்லை. அவள் மாவட்ட அலுவலகத்தில் புகார் கொடுத்தாள். அதிகாரிகள் அவளை மிரட்டினர். நீ ஒரு பழங்குடி பெண்தான், என்னமோ ஊர்க்காரி மாதிரி பேசுற என்றனர். அவள் சிரித்தாள். நான் என் இனத்துக்காக பேசுறேன். அதுக்காக நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் என்று. அவளது குரல் செய்திகளில் வந்தது. அவளது பெயர் அரசியல் வட்டாரத்திலும் பேசப்பட்டது. அதிகாரிகள் அவளது குடும்பத்துக்கு அழுத்தம் கொடுத்தனர். அப்பா மாயாவை வீட்டிற்கு வரச் சொன்னார். ஆனா அவள் மறுத்தாள். அவள் மனதளவில் உடைந்தாள். நானும் ஒரு பொண்ணுதான். இந்த மலை, இந்த ஊர், இந்த அதிகாரம் எனக்கு தாங்க முடியல. அந்த நேரம் அவளது குரு டாக்டர் அனுராதா வந்தார். அவர் சொன்னார், மாயா, நீ மண்ணிலிருந்து வந்தவள். மண் எப்போதும் உடையாது. நீ நின்னு போராடு என்று. அந்த வார்த்தை அவளுக்கு சக்தியாக ஆனது. சேகர் அவளது போராட்டத்தை வெளியில் பார்த்தான். அவள் அவன் நினைத்த மாதிரி அல்ல.
ஒரு பெண் தீ என உணர்ந்தான். ஒரு நாள் மாயா அலுவலகத்திலிருந்து திரும்பும்போது அதிகாரிகள் அவளை ஆள் வைத்து அடிக்க முயன்றனர். அந்த நேரம் சேகர் அவளை காப்பாற்றினான். அவன் சொன்னான், மாயா, நீ எதையும் விட்டுப் போகவில்லை. நான் தப்பாக நினைத்தேன். உன் பாதைதான் உண்மை. உன் பாதையை நான் புரிந்துகொண்டேன். நீ குரல் கொடுத்தது நம்ம எல்லாருக்காகவும் என்று கூறினான். மாயா சிரித்தாள். நீ ஒரு பெண் மாத்திரம் இல்ல, நம்ம இனத்தின் குரல். நான் உன்னோட சேர்ந்து இந்த பணியை செய்யணும் என்று கூறினான். மாயா, என் அக்காவை இழந்த நாள் முதல் நான் அமைதியா வாழல. நீ செய்தது அவளுக்கான நீதி. அவள் சொன்னாள், மலர்விழி உயிரோட இல்ல. ஆனா அவள் பெயர்ல 1000 சிறுமிகள் உயிரோடு இருக்காங்க. சேகர் மெதுவாக கேட்டான், நீ என்னை மன்னிச்சிடுவியா மாயா என்று. அவள் சிரித்தாள். நீ என்ன தப்பு பண்ணின சேகர்? எனக்கு மாற்றம் வேண்டும், அவ்வளவுதான். அவள் கண்ணீரோடு சொன்னாள், நீ புரிஞ்சுக்கிட்டயில்ல, அது போதும் சேகர். இனி நம்ம இனத்துக்காக சேர்ந்து போராடலாம் என்று. அந்த நாளிலிருந்து சேகர் அவளது தோளாக ஆனான். அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களின் கல்யாணம் ஒரு போராட்டத்தின் முடிவு அல்ல, தொடக்கம். ஆனா இந்த முறை மாயா ஒப்புக்கொண்டது அவள் விருப்பத்தால். அவள் சொல்லியது, கல்யாணம் தடையாக இல்ல, ஆதரவாக இருந்தால்தான் அது மதிப்பு. சேகர் அவளுக்கு ஆதரவாக மாறினார். அவர்கள் சேர்ந்து ஊரில் பெண்களுக்கு கல்வி முகாம் தொடங்கினார்கள். மாயா தன் மருத்துவ சேவையை மண்ணின் மகள் என்ற பெயரில் தொடங்கினாள். அவள் மலை மக்களுக்கு மருந்து, சுகாதாரம், கல்வி அனைத்தையும் சேர்த்தாள். மருத்துவர்கள், மாணவர்கள், சமூக அமைப்புகள் அவளுக்கு உதவி செய்தனர். அவளது சேவை மெல்ல ஊடகங்களில் பேசப்பட்டது. மாயா மலை நர்ஸ் என்று செய்திகள் எழுதியது. அவள் பல்லாயிரம் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட்டாள். பெண்களுக்கு பிரசவ ஆலோசனை கொடுத்தாள். ஒவ்வொரு பிரசவத்தையும் பார்த்ததும் அவளது மனம் மலர்விழியை நினைத்தது. மலர்விழி மாதிரி இன்னொரு பெண் மரிக்கக் கூடாது என்று. மாயா ஊரில் பெண்களை ஒன்றிணைத்தாள். மலர்விழி சங்கம் என்ற பெயரில் ஒரு அமைப்பு தொடங்கினாள். சிறு வயது திருமணத்தை நிறுத்தவும், பெண்களுக்கு கல்வி தரவும். அவள் நகரத்துக்கு வந்து பேச்சு கொடுத்தாள். மக்கள் அவளை மலையின் மகள் என்று அழைத்தார்கள். அவள் சொன்னாள், ஒரு சிறுமி உயிரிழந்தது என் இனத்தின் இருளை வெளிச்சமாக்கியது.
அந்த இருளை நான் நிறுத்தப் போகிறேன்.
அவள் ஆர்ப்பாட்டங்கள், மீடியா பேட்டிகள், அரசு மனுக்கள் எதையும் தவறவிடவில்லை. மாயா அரசு அலுவலகம், செய்தியாளர் சந்திப்பு எல்லா இடத்திலும் பேச ஆரம்பித்தாள். நம்ம மலை இனத்துக்கு கல்வி, மருத்துவம், சாலை தேவை. அவள் சமூக ஊடகங்களில் விழிப்புணர்வு இயக்கம் தொடங்கினாள். பிரபல ஊடகங்கள் அவளை மலையின் மகள் என்று அழைத்தன. அவளது குரல் தமிழகம் முழுக்க ஒலித்தது. அவள் மலைக்கு திரும்பினாள். சில மருத்துவர்கள், சேவா மனநிலையினர், NGO குழுக்கள் எல்லோரும் அவளை ஆதரித்தனர். அவள் மாயா ஹெல்த் சென்டர் என்ற சிறிய மருத்துவமனை அமைத்தாள். அது ஒரு குடிசையில் ஆரம்பமானது. அவளது போராட்டம் பெரிய செய்தியாக மாறியது. மாயாவின் பெயர் மாநில செய்திகளில் வந்தது. மலையின பெண் சிறுவயது திருமணத்திற்கு எதிராக போராட்டம் என தலைப்பாக வந்தது. அவளது வளர்ச்சி சில அதிகாரிகளுக்கு பிடிக்கவில்லை. அவளை அவதூறு செய்தனர். அவள் அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்துகிறாள் என்று. ஆனா மாயா அமைதியாக இருந்தாள். அவள் உண்மையோடு இருந்தாள். அவளது ஊர் மக்கள் அவளுக்காக நின்றனர். முதல் முறையாக ஒரு பழங்குடி பெண்ணுக்கு மக்கள் கூட்டம் சேர்ந்தது. மாயா மேடையில் நின்று சொன்னாள், நான் பேசுறது எனக்காக மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்காகவும் தான். அவளது போராட்டம் மாநிலம் தாண்டி தேசிய ஊடகங்களில் பேசப்பட்டது. செய்திகளில் அவளது படம் வெளியானது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவளது பெயரை பார்லிமென்டில் எடுத்துரைத்தார். மாயா என்ற ஒரு பழங்குடி பெண் அரசாங்கத்தின் குறைபாடுகளை வெளிக்கொண்டு வந்துள்ளார். இந்த பழங்குடி பெண் இன்று இந்தியாவின் சிறுமிகளுக்காக குரல் கொடுக்கிறாள். அவளது பெயர் வரலாற்றில் எழுதப்பட வேண்டும் என்று. அந்த சம்பவம் நாட்டில் அதிர்வை ஏற்படுத்தியது. அந்த நாள் மாயா கண்ணீர் விட்டாள். அவளது கனவு நிறைவேறியது. இது ஒரு பெண்ணின் வெற்றியல்ல, ஒரு இனத்தின் வெற்றி. மாயா தனது 30 வயதில் தேசிய விருது பெற்றாள். அவள் மேடையில் நின்றாள். அவளது முகத்தில் கண்ணீர். அவள் உரையில் சொன்னாள், நான் மலை இனத்தை சேர்ந்தவள். கல்வி இல்லாத ஊரிலிருந்து வந்தேன். ஆனா நம்பிக்கை இருந்தா ஒருத்தி உலகத்தையும் மாற்ற முடியும். என் நண்பனின் அக்கா சிறுவயதில் மரணமடைந்தாள். அந்த வலி எனக்கு தீயாக மாறி இன்று வெளிச்சத்தை கொடுத்தது. ஒரு பெண்ணின் மரணம் 1000 சிறுமிகளின் உயிரை காப்பாற்றட்டும்.
என் இனத்திலிருந்து ஒரு பெண் பள்ளிக்கு செல்ல முடியாது என்றார்கள். நான் இன்று பார்லிமெண்ட் வரை வந்திருக்கேன். இது என் வெற்றி அல்ல, நம் இனத்தின் வெற்றி என்று அவள் மக்கள் முன் கண்ணீர் விட்டாள். மக்கள் எழுந்து நின்று கைதட்டினர். அவள் மலர்விழியின் புகைப்படத்தை மேடையில் வைத்தாள். மாயா அம்மாவை பார்த்து, நீ மட்டும் என் பக்கம் இல்லைனா நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது என்று கூறினாள். மாயா தற்போது 100க்கும் மேற்பட்ட பெண்களை சுகாதாரத்துறையில் பயிற்சி அளிக்கிறாள். அவளது மலைப்பகுதிக்கு இப்போது மின் இணைப்பு வந்தது. சாலை வந்தது. குழந்தைகள் பள்ளிக்கு செல்கிறார்கள். மலர்விழி மரணம் போல இன்னொரு உயிர் இழப்பு எதுவும் இல்லை. அவள் மருத்துவமனை சுவரில் எழுதிய வாசகம், ஒரு பெண்ணின் தைரியம் ஒரு இனத்தின் உயிர் என்று. அவளது கதை இப்போது பாடமாக மாறியது. பள்ளி புத்தகங்களில் மாயா மண்ணின் மகள் என்ற பாடம் சேர்க்கப்பட்டது. மாயா மாதிரி இன்னும் பல பெண்கள் இருக்காங்க, காடுகளில், மலைகளில், குடிசைகளில். அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் உலகத்தையே மாற்றுவாங்க. மாயா இப்போது மலர்விழி அறக்கட்டளை நடத்துகிறாள். அந்த அறக்கட்டளை மூலம் நூற்றுக்கணக்கான பழங்குடி சிறுமிகள் கல்வி பெறுகிறார்கள். மலையிலே ஒரு சிறிய மருத்துவமனை, பெண் நர்சுகள், பள்ளி எல்லாம் அவளது கனவின் பலன் கிடைத்தது. அவள் தினமும் மலர்விழியின் புகைப்படத்துக்கு முன்னால் மெழுகுவர்த்தி ஏற்றி வைப்பாள். நீதான் இந்த ஒளி ஆரம்பித்தது என்று சொல்வாள். இந்த கதை மாயாவின் கதை மட்டும் இல்ல, ஒவ்வொரு பெண்ணின் தைரியத்தின் கதை. இது En Manathin Osai கதைகள். ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு உணர்வு. நன்றி.